Hello friends, welcome to Ambience Kitchen. தக்காளி தயிர் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்ல ஒரு விஸ்கு வச்சு அல்லது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து இதை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். பேன் நல்லா காஞ்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் கட் பண்ணது ஒரு பாதி சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ண சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ண சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கலாம். இஞ்சியோட பச்சை மிளகாயோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். ஓகே, இப்போ இஞ்சியோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா மைய வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு பாதி வதங்கினா போதும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்குனா போதும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம தக்காளி கலவை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம தயிரில் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்க வேண்டியதான். ஓகே, தயிரில் வந்து சிந்தாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொட்டினதுக்கப்புறமா நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தயிர் தக்காளி பச்சடி இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா சாதத்து கூட வச்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். வேறு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு ஊறுகாய் மட்டும் கூட இருந்துன்னா ஆஹா, வேறு எதுவும் தேவையில்லை. சூப்பராக ஒரு தட்டு நிறைய சோறு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையான ஒரு ரெசிபி, ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. இது பார்த்தீங்கன்னா காய்கறிகள் எதுவும் இல்லாத நேரத்தில் நம்ம வீட்டில் ஈஸியாக தயிரும் தக்காளியும் இருந்ததுன்னா குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Ambience Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லது ரெசிபியோட சந்திக்கிறேன். பாய்.